ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மகிழ்ச்சிகரமான காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்துக்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கடற்காகம் ஒன்று தன்னுடைய உடைந்து போன காலை சுகப்படுத்த உதவிய மனிதனை பன்னிரண்டு ஆண்டுகளாக அனுதினமும் சந்தித்து வருகின்றது. காலுடைந்த அந்த பறவைக்கு நாய் பிஸ்கட்டுகளை கொடுத்து தன்னிடம் வரவழைத்து சிகிச்சை அளித்து அதன் காலை சரியாக்கினார். அதனை பழைய நிலைக்கு கொண்டு வந்தார் ஜான். இந்த பட்டணத்தின் சிறிய கடற்கரைக்கு இந்த பறவை கோடை காலத்தில் மட்டுமே வந்தாலும் அது ஜானை எளிதில் அடையாளம் கண்டுபிடித்துவிடும். ஒவ்வொரு நாளும் ஜான் கடற்கரைக்கு வந்ததும் அந்த பறவை அவனிடம் வந்துவிடும். சாதாரணமாக அந்த பறவை வேறு எவரிடமும் செல்வதில்லை. இது ஒரு வினோதமான உறவை ஜானிடம் காட்டியது. இந்த கடற்பறவைக்கும் ஜானுக்கும் இருந்த இந்த உறவு மனிதனுக்கும் பறவைக்கும் இடையே இருந்த மற்றொரு விசித்திர உறவை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. தேவனுடைய தீர்க்கதரிசியான எலியா ஒரு பஞ்சத்தின் போது வனாந்தரத்தில் கேரித் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிருந்த போது தேவன் அவனிடம், அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும் என்று கூறினார். கடினமான சுற்றுப்புறமும் சூழல்களும் இருந்த போதும் எலியாவிற்கு தேவையான தண்ணீரையும் ஆகாரத்தையும் தேவன் கொடுத்தார். காகங்களுக்கு உணவை கொடுக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. அவை தனக்கு கிடைத்தவற்றை ஒளித்து வைத்து தின்னக்கூடிய பறவை. ஆயினும் அவை எலியாவிற்கு முழு உணவை கொண்டு வந்து கொடுத்தன. ஒரு மனிதன் பறவைக்கு உதவியது நம்மை ஆச்சரியப்படுத்த மாட்டாது. ஆனால் பறவைகள் ஒரு மனிதனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது எனின் அது தேவனுடைய வல்லமையாலும் பாதுகாப்பால் மட்டுமே முடியும். வசனம் ஆறு. எலியாவைப் போல நாமும் நம்முடைய அனுதின தேவைகளுக்கு தேவனையே நம்பி வாழ கற்றுக்கொள்வோம். கூறியவர் கிறிஸ்டன் ஹோம்பர்க். எப்படி தேவன் நம்முடைய தேவைகளை ஆச்சரியப்படும்படி சந்தித்தார்? இதன் மூலம் எப்படி அவர் மீதிருந்த நம்பிக்கை இன்னும் ஆழப்பட்டது என்று நாம் சிந்திக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.